வரலாற்றில் சம்ஸ்கிருதம் அல்லாத வரலாறு இல்லாமல் இருந்தது. இந்திய வரலாறு வேதத்திலிருந்து துவங்குவதாக எழுதப்பட்டது. இந்த முதல் புத்தகம் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழு இந்திய வரலாறு பற்றிய முதல் புத்தகம் லண்டனில் எழுதப்பட்டது. அந்த எழுதப்பட்ட புத்தகம் கிழக்கிந்திய கம்பெனியால் எழுதப்பட்டது. அதிலிருந்து தான் இந்த இந்திய வரலாற்றியல் துவங்குது. அதுக்கு முன்னால் இந்தியாவுக்கு வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றில் அவங்க எழுதுனதில் இந்து இந்தியான்னு முதல் பகுதியை பெயரிட்டாங்க. அந்த முதல் பகுதியை பெயரிடுறதுல வரலாறு வேதத்திலிருந்து துவங்குகிறதுன்னு போட்டாங்க. இப்போ மற்ற பண்பாடு அதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது உருவாக்கியவங்க அன்று இருந்த அந்த வைதீக பிரிவினரை அவர்கள் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் வரலாறு உருவாக்கப்பட்டது. அதில் வேதத்திலிருந்து நாகரிகம், வேத நாகரிகம் என்பதாக துவங்கினார்கள். மற்ற பிரிவுகளுக்கு நாகரிகமே இல்லை, நாகரிகத்தில் பங்கு இல்லை. அந்த வேதத்தின் நீட்சியும் விரிவாக்கமும் தான் இந்திய வரலாறு என்பதாக தரப்பட்டது. இதை மாற்றியது தொல்லியல் மற்றும் மொழியியல் ஆய்வுகள். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஏழில் ஜேம்ஸ் பிரின்சப் அப்படிங்கிறவர் இந்த பிராமி எடுத்த படிக்கிறத அவர் வந்து அறிமுகப்படுத்துகிறார். அவர் ஒரு சம்ஸ்கிருத ஆதரவாளர். ஆனால் பிராமி, அசோகனுடைய கல்வெட்டுக்கள்லாம் பெரும்பாலும் பிராமி இதில் இருக்கிறது. கரோஷ்திங்கிற வேறொரு எழுத்து முறையிலையும் இருக்குது. இந்த ரெண்டையும் இந்த அகர முதலியை கொண்டு வந்தவர் அந்த ஜேம்ஸ் பிரின்சப். கொண்டு வந்தப்புறம் இந்த கல்வெட்டுக்களையும் ஓலைச்சுவடிகளையும் பார்த்தா பெரும்பாலும் பிராமணியம் அல்லாத தக தரவுகளை தான் கொடுக்குது. பௌத்த இந்தியாவை பற்றி வெளி செய்தி வருது. அது வரைக்கும் அசோகனை பற்றியே தெரியாது. இந்த கல்வெட்டுக்களை படிக்கிறதுக்கு அந்த தரவு வந்தது. அப்போ கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி எட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்தியாவில் ரொம்ப சிறப்பாக மேலோங்கி இருந்தது பௌத்தம். அதனுடைய பௌத்த பண்பாடு, கலாச்சாரம், கட்டிடக்கலை எல்லாம் இருந்தது. இந்த செய்தி அதுவரை எழுதப்பட்ட இந்திய வரலாற்றில் இல்லை. அதனால் ஒரு பௌத்த இந்தியாங்கிற ஒரு அறிவை வந்து மொழியியல் ஆய்வு கொடுத்தது. கன்னிங்காங்கிற வந்தப்புறம்தான் தொல்லியல் ஆய்வுகள் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தப்பட்டது. அவர் பௌத்த தலங்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறார். ஆனாலும் பிராகிருதிங்கிறது சம்ஸ்கிருதம் சம்ஸ்கிருதம் அல்லாத ஒரு ஆரிய மொழி பிராகிருதம். அந்த மொழி கிடைச்சது. அவர்கள் ஆரியமே அல்லாத பிற மொழிகளை பற்றி எந்த தகவலும் இல்லை. கால்டுவெல்ல வந்து திராவிட மொழி குடும்பம்னு சொல்கிறார்.
அதை வந்து யாருமே ரொம்ப அது பெரிதுபடுத்தலை. தமிழ்நாடு வரலாறு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் மேதைகள் கூட ஆரியத்தை முதல்ல வச்சு ஆரியம் கண்டாய் தமிழும் கண்டாய்ன்ட்டு நம்ம இரண்டாம் தரத்தில் கொண்டு வந்தாங்க. மார்ஷல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்படுறார். நியமித்தவர் கர்சன், லார்டு கர்சன், அன்றைய வைஸ்ராய் லார்டு கர்சன். ஏன் இவரை நியமிக்கிறாங்கன்னா, இவர் கிரேக்க பகுதியில் egypt பகுதியில் இருக்கிற தொல்லியல் ஆய்வுகளில் ஈடுபட்டவர், பல செய்திகளை வெளியே கொண்டு வந்தார். அதனால் அவருக்கு உலக புகழ் இருந்தது இருபத்தி ஆறு வயதிலேயே. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, கர்சன் முறைப்படி அந்த தொல்லியல் துறையில் தேர்ந்த ஒருவர் இங்கே வந்து தொல்லியல் துறை அந்த டைரக்டர் ஜெனரலாக இருக்கிறது தான் சரியான ஆய்வுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நினைச்சார். ஆனால் அங்கே இருக்க வின்சென்ட் ஸ்மித்துங்கிறவர் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. கர்சனுடைய இது என்ன, வின்சென்ட் ஸ்மித் சம்ஸ்கிருதத்தை மட்டுமே நம்பி வரலாற்று உருவாக்கினவர். ஆனால் அந்த சார்பு இல்லாமல், எந்த சார்பு இல்லாமல் இந்திய வரலாறு பார்க்கப்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மார்ஷலை கொண்டு வர்றாங்க. மார்ஷல் தான் இந்தியர்களுக்கு தொல்லியல் ஆய்வுகளை நடத்துறதுக்கான வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கறதுக்கான முயற்சி எடுத்தவர். அது வரைக்கும் ஐரோப்பியர்கள் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியர்களுக்கு பயிற்சி அளிக்கிற அந்த முதல் முயற்சி எடுத்தவர் மார்ஷல். அவர் எந்த கிறிஸ்துவ பாதிரியும் இல்லை. வந்ததுக்கப்புறம் முத முதல் உலக போருக்கு அப்புறம், ஏன்னா அது வரைக்கும் ஆய்வுகள் வந்து பல இடங்களில் பெரும்பாலும் பௌத்த சின்னங்களை தோன்றதெல்லாம் போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் தான் இந்த பஞ்சாப் பகுதியில் இது இதற்கான முயற்சிகள் துவங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் அவருடைய வழிகாட்டுதலின்படி ஹரப்பால இந்த முயற்சி ராக்கேல் தாஸ் பானர்ஜிங்கிறவர், ஆர்டி பானர்ஜிங்கிறவர் துவக்கிறார். அவருடைய அறிவுரையின்படி ஒரு சில மாதங்களுக்குள்ள வந்து அதுக்கு அறுநூறு மைல் அப்பால் இருக்கிற சிந்து பகுதியில் mohenjodaro தயாராம் சாஹ்னிங்கிறவரை இவரை விட்டு ஆய்வு நடத்த சொல்கிறார். இவர்கள் ஆய்வு துவங்குற விதத்தில் அவங்க நினச்சதெல்லாம் பௌத்த ஸ்தூபி இருக்குன்னு நினச்சாங்க. ஆனால் ஆய்வு நடத்த நடத்த ஒரு நகரம் புதையுண்டு கிடப்பதை பார்க்கின்றார். அறுநூறு மைல் அறுநூறு கிலோமீட்டர் இடைவெளியில் ரெண்டு நகரங்கள் அப்படி பட பார்த்தோன்னே இவர் இந்த இதனுடைய ஒற்றுமையை பார்க்கிறார். கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள் பலவிதமான பொருள்கள் ஒற்றுமையை பார்க்கிறார். அவர் வியந்து போயிட்டார். சிம்லாவுக்கு இதை கொண்டு வர வைக்கிறார். mohenjodaro, ஹரப்பா ரெண்டினுடைய அந்த கண்டுபிடிக்கப்பட்ட அகழ்வாய்வு பொருட்களை அங்கே வச்சுட்டு ஆய்வு நடத்தி, ஏன்னா இவருக்கு தான் அந்த ரிப்போர்ட் செய்யக்கூடிய, அறிக்கை தரக்கூடிய அதிகாரம், அனுபவம் அவருக்கு தான் இருக்குது. இப்போ அவர் பார்த்துட்டு சொன்னார், அது வரைக்கும் நீங்கள் நினைக்கிறபடி இந்திய நாகரீகம் அலெக்சாண்டர் படையெடுப்பு துவங்கியதா அப்படின்னு சில ஐரோப்பிய வெறியை பிடிச்சவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க ஏற்கனவே வேதம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் பார்க்குற இதில் இவர் வேதத்தோடு ஒப்பிடுறார். ஒப்பிட்டு பார்த்து இந்த கலைங்களையும் பார்த்து, அதை விட முக்கியமாக சுமேரியாவில் மெசப்பட்டோமியால் இருக்கிற அந்த நகர நாகரிகத்தோடு ஒப்பிடுறாரு, egypt நாகரிகத்தோடு ஒப்பிடுறாரு. அப்போ தான் தெரிஞ்சது, இங்கே இருக்கிற பொருட்கள் அங்கேயும் கிடைக்கிது, சிந்துவெளி முத்திரைகள் அங்கேயும் கிடைக்கிது, அங்கே இருக்கிற பொருள் இங்கேயும் கிடைக்கிது, வணிக தொடர்புங்கிறது புரியுது. அவர் தான் அந்த கால வரையறைச்சிற வெண்கல காலத்து நாகரிகம். வெண்கல காலத்து நாகரிகம்னா ஆரியர்கள் நாகரிகம் அடைவதற்கு முன்னால் உருவான நாகரிகம்னு பொருள். வெண்கல கால நாகரிகம் மெசப்பட்டோமியா, egypt, நமக்கு இருக்கிற சிந்துவெளி. வெண்கல கால வெண்கல கால நாகரிகத்தை உருவாக்கிய மக்கள் பெரும்பாலும் நிறம் குறைந்தவர்கள். இந்த பிரைட் கலர்னு சொல்கிற அது கிடையாது, நிறம் குறைந்தவர்கள். கிளியோபேட்ரா கருப்பாக இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த சுமேரியாவில் இருக்கிற அந்த தொன்மங்களில் வர்றவங்களாம் கருப்பானவர்கள், இரும்பு காலத்துக்கு முற்பட்டவர்கள். அப்போ இந்த நாகரிகம் வெண்கலக்கால நாகரிகம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. மார்ஷலுடைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது அன்னைக்கு இல்லஸ்ட்ரேட் வீக்லி ஆஃப் லண்டனில் வருது. அதில் அவர் சொன்னது திராவிட நாகரிகம்னு சொல்லலை. அவர் அவர் சொன்னது வேதத்திற்கு முற்பட்ட ஆரியர் அல்லாத நாகரிகம், ஆரியருக்கு முற்பட்ட நாகரிகம், ஆரியர் அல்லாத நாகரிகம். இது பெரிய அதிர்வலைகளை உருவாக்கிச்சு. அவர் ஏதோ ஒரு ஒரு வேகத்தில் சொன்னது கிடையாது. அப்போ தான் இதை வேதத்தோடு ஒப்பிட வேண்டிய ஒரு காலம் வருது. அந்த வேதத்தை ஒப்பிடுறதுல வேதத்தில் நாலு வேதம்னு சொல்லுவாங்க. முதல் வேதம் வந்து ரிக்வேதம். ரிக்வேதத்தில் இருக்கிற நாகரிகத்தை பார்க்குறாங்க. ரிக்வேதம் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறுக்கு பின்னால் வருதுங்கிறத அது வரைக்கும் அவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. மேக்ஸ் முல்லர்லாம் ஏற்றுக்கிட்ட ஒன்று, ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான் ரிக்வேதம் அப்படின்ட்டு. அந்த ரிக்வேதத்தில் இருக்கிற ஆரியர்கள் தங்களுடைய எதிரிகளை பற்றிய எழுதிய குறிப்புகளை ஆரியர்களுக்கு எடுத்தப்ப கிடையாது. ஸ்ருதி அப்படிம்பாங்க, நினைவில் வைத்து கொண்டு பரம்பரை பரம்பரையாக இது கொண்டு சென்று அதை கொண்டு வர்றது. அப்போ இந்த ஒரு ஐநூறு ஆண்டு வந்து நினைவில் ஒரு தலைமுறையில் அடுத்த தலைமுறைக்கு போகிறதுல செய்திகள் மாற்றப்படக்கூடிய, விடுபடக்கூடிய, திரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளம் நமக்கு தெரியும். இத்தனையும் வச்சுட்டு தான் அந்த ரிக்வேதத்தை பார்க்குறதுல ரிக்வேதத்தில் ஆரியர்களுக்கு டிடி கோசாம்பியும் ராகுல சாங்கிருத்தியாயனும் சொன்னது போல் நகரங்கள் கிடையாது. ஆனால் நகரங்கள் அவங்க யாருக்கு சொன்னால் எதிரிகளுக்கு சொல்கிறாங்க. கருப்பு நிற மனிதர்களுடைய அந்த புரி, புறம்ங்கிறது அவங்க சொன்ன வார்த்தை. புறம் கோட்டை அப்படின்னு அர்த்தம். கருப்பு நிற எதிரிகள் கோட்டைகளில் வாழுகின்றார்கள். அந்த கோட்டைகளை தகர்ப்பதைத்தான் வாழ்க்கையில் லட்சியம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்காகவே அதற்குரிய கடவுளர்களது வேண்டுதல் பாடல்கள் தான் ரிக்வேதம். ரிக்வேதத்தில் இருபத்தைந்து விழுக்காடு இந்திரனுக்குரியது. இந்திரனுடைய பெயர் புரந்தரன். புரந்தரனால் புறங்களே அடிப்பவன் அர்த்தம், கோட்டைகளை அடிப்பவன் அர்த்தம். அப்போ ஆரியர்களுக்கு நகரம் இல்லையான்னா ரிக்வேதத்தில் ஒரு நகரம் குறிப்பிடப்படலை, ஒரு கோட்டை ஆரியர்களுக்கு கிடையாது. இவர்கள் வாழ்ந்த பகுதிகள் குடிசைகள், பர்ணசாலை என்று சொல்லப்படுகின்ற கூடாரங்கள், மேய்ச்சல் நாகரிகம் தான் அவங்களுக்கு இருக்கு. இந்த மேய்ச்சல் நாகரிக ஆரியர்கள் இருக்கின்ற ரிக்வேதத்திற்கு அவர்கள் சொல்கிற அந்த கோட்டைகளை யார் உருவாக்கினார்கள், வாழ்ந்தார்கள்னா அந்த ரிக்வேதத்திலே குறிப்பு இருக்கு. கருப்பானவர்கள், கோட்டைகள் வாழ்பவர்கள், சிலைகளை வழிபடுபவர்கள், பெண்ணை வழிபடுபவர்கள். இவர்களுக்கு வணிகம் வந்து இல்லை, பன்வகை தொழில்கள் கிடையாது. இதெல்லாம் இருக்கிறவங்க பெண்கள் படை வீரர்களாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் எதிரிகளை சொல்கிறாங்க. இத்தனையும் அந்த குறிப்பில் இருக்கு. mohenjodaro ஹரப்பால வந்த அகழ்வாய்வோடு ஒப்பிட்டு பார்த்தா அத்தனையும் பொருந்தது. அப்போ அவர்கள் திராவிடருங்கிற வார்த்தையை பயன்படுத்தல வேதத்தில். அனாரியா அப்படிங்கிறாங்க, ஆரியர் அல்லாதவர். அந்த ஆரியர் அல்லாதவர் அசுரன்னு குறிப்பிட்டாங்க, ராட்சசர்னு குறிப்பிட்டாங்க, தாசர்னு குறிப்பிட்டிருக்காங்க, தஸ்யு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பல பேர்களில் இவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு பொதுத்தன்மை, நிறம் குறைந்தவர்கள், அவர்ணா அப்படின்னு சொல்கிறாங்க, கிருஷ்ணவர்ணாங்கிறாங்க, சியாமவர்ணாங்கிறாங்க. இந்த இதெல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. சீஷண தேவா, ஆண்குரிய வழிபடுற ஈனமான பிறவிகள் அவங்க சொல்கிறாங்க. இத்தனையும் அங்கே இருக்குது. இந்த ஆண்குறிகள்லாம் இப்போ வந்து இந்த mohenjodaro ஹரப்பால கிடைக்கிது. அவன் முத்திரைகளில் வந்து பெண் தெய்வங்கள் கிடைக்கிது.
அதை தவிர இவர்கள் இந்த சிந்துவெளியில் நகரங்களில் பார்த்தீங்கன்னா, சிந்துவெளி காணப்பட்டதில் அவங்க புதை புதைப்பிடங்கிறது இறந்து போனால் ஆரியர்களை எரிக்கிறது வழக்கம். புலம்பெயர்ந்து வருகின்ற மேய்ச்சல் நாகரிகத்தை சேர்ந்தவர்கள், அதனால் செத்தவங்களை எரிச்சிருவாங்க. எரிப்புக்கு ஏற்றபடி அவங்க மரபுகளை உருவாக்கிக்குவாங்க. அது அவங்களுக்கு மூணு லோகம் இருக்குது, அந்த ஆவி வந்து ஆத்மா வந்து ஒவ்வொரு லோகத்துக்காக போயிட்டுருக்கும் அப்படிங்கிற மாதிரி தத்துவத்தை வச்சுருக்காங்க. புதைப்பது அவர்கள் பழக்கம் அல்ல, ஏனென்றால் நிலையற்ற வாழ்க்கை உடையவர்கள். ஆனால் சுமேரியா, egypt, முக நமது சிந்துவெளி போன்ற நகரங்களில் மக்களது அந்த இறந்தவர்களை என்ன செய்வார்கள் என்றால் புதைப்பார்கள். புதைக்கும் பழக்கம். அது சிலது தாழிகள்லையும் புதைப்பாங்க, சிலது அப்படியே புதைக்கிறது உண்டு. ஆனால் அந்த இடுகாடுகள் கிடையாது. இது புதைப்பது நகரத்திற்கு வெளியே, உள்ளே இருக்கிறது வாழுகின்ற இடம். ஆனால் இங்கே பார்க்குறதுல வாழுகின்ற நகரங்களில் கொத்து கொத்தாக எலும்பு கூடுகள், தலை வாங்கப்பட்ட எலும்பு கூடுகளை பார்க்குறாங்க. அப்போ போர் நடந்திருக்கு, அழிக்கப்பட்டது என்பது தெரிகிறது. அதனால தான் வந்து மார்ஷல் அந்த அறிக்கையில் இது வே வேதத்திற்கு முற்பட்டது, வேத காலத்தில் குதிரைகளை பயன்படுத்துகிறாங்க, இங்கே குதிரைகளை பயன்படுத்தலை. வேதத்தில் இரும்பு, அது கூட கொஞ்சம் பேருக்கு என்னை போன்றவர்கள் அதை கூட இரும்பை ஆரியர்கள் கொண்டு வந்தார்கள் என்பதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் வேதத்தில், ரிக்வேதத்தில் அவர்கள் குறிப்பிடுகின்ற லோகத்துக்கு ஒரு பெயர் தான் அயஸ் என்பது. அயஸ்ங்கிறத செம்புக்கும் அயஸ் தான் சொல்லுவாங்க. அதனால் பின் வேதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஷியாம அயஸ் அப்படிங்கிறாங்க, கருப்பான செம்பு அப்படிங்கிறாங்க. ஸோ இரும்புக்கு சொல்கிற வேலை ஆரம்பத்தில் அது கிடையாது. ஸோ இது இடையில் வந்திருக்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் இவன் முற்பட்ட நாகரிகம்தான் இந்த ஹரப்பா சிந்துவெளின்னு தெரிஞ்ச அந்த அறிக்கையை கொடுத்தாங்க. திராவிடங்கிற சொல்ல ஏ எப்படி இதில் வந்தது? இப்போ நமக்கு திராவிட இயக்க வரலாற்றில் பார்த்தீங்கன்னா முதல்ல வருது பிராமணர் அல்லாதார் இயக்கம்னு சொன்னாங்க. ஆரியர் இல்லை, பிராமணர் இல்லை, மற்றவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இதுலேயே மார்ஷல் ஆரியர் அல்ல, ஆரியருக்கு முற்பட்ட ஆரியர் அல்லாத நாகரிகம் குறிப்பிட்டாங்க. பொதுப்பெயர் நமக்கு திராவிடம் பின்னால் வருது. அதை போலவே இந்த இருபத்தி நாலில் சொல்கிறதுல ஆரியர் அல்லாத ஆரியருக்கு முற்பட்டான்னு சொல்லிட்டாங்க, வேதத்திற்கு முற்பட்டதுன்னு பொருள் சொல்லிட்டாங்க. சுனிதி குமார் சாட்டர்ஜிங்கிற மொழியியல் அறிஞர் அவர் தான் முதல்ல இது திராவிட கூறுகள் அப்படின்னு சொல்கிறார் சுனிதிகுமார் சாட்டர்ஜி. அதுக்கப்புறம் ஹேராஸ், அவர் ஒரு வரலாற்று அறிஞர், மும்பையில் வந்து கல்லூரியில் வ பணிபுரிந்த சென்ட் சேவியர்ஸ் கல்லூரியில் பணிபுரிந்தவர். அவர் இது திராவிட நாகரிகம் அப்படிங்கிறாங்க. நாகரிகம்னா பெரும்பாலும் பெரும்பாலும் இல்லை, நாகரிகம் நீங்கள் சொல்லணும்னா நகரங்களை மையமாக கொண்ட சமூக பொருளாதார பண்பாட்டு கட்டமைப்புன்னு பொருள். இதை வளரும்னா உங்களுக்கு வேளாண்மை தேவை. வேளாண்மை வள இருக்கணும்னா, செழிக்கணும்னா இந்த நீர்ப்பாசனம்ங்கிறது முக்கியமான விஷயம். இப்போ இங்கே பார்க்குறதுல ரிக்வேதத்தில் என்ன சொல்கிறாங்க? அசுரன், விருத்தாசுரன், இந்த கருப்பு எதிரிகள் நதிகளை தடுத்துட்டாங்க. இந்த நதிகளை உடைக்கணும். அதுக்கு தான் நதிகளை பாம்பு மாதிரி அவங்க சொன்னாங்க. விருத்தாசுரனை இடியால தாக்கி அழித்து நீரை விடுதலை செய்தான் அப்படின்னு இந்திரனை சொல்கிறாங்க. இப்போ நமக்கு அணையாக இருக்கிறது அவனுக்கு அசுரத்தனமாப்பட்டது. இந்த நதி தடுப்பணை எங்கே வருதுன்னா, இந்த சிந்து அதனுடைய கிளை நதிகளிலிருந்து நதியை உட்புறமாக கொண்டு போய் நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுத்தின விஷயம். அப்போது உயர்ந்த ஒரு நான் வேளாண்மையில் ஒரு உச்சகட்டமான நிலைமையில் இருக்காங்க. அதன் பொருள் என்னவென்றால், தங்களது தேவைக்கு அதிகமான உபரியான உற்பத்தியை உருவாக்கினார்கள். உபரி உற்பத்தி மிக முக்கியம். உபரி உற்பத்தி வந்தால் பன்முக தொழில் வந்துடும், பன்முக கலைகள் வந்துடும், சேர்ந்து வாழ வேண்டிய நிலைமை வந்துடும், வணிகம் அங்கே கொண்டு வரப்படும். சிந்துவெளி நாகரிகத்தில் வேளாண்மை ஒன்று, வணிகம் ரெண்டு முதன்மையாக நிற்கிது. இரண்டையும் வெறுப்பது வைதீகம். கடல் கடந்தான் உங்களுக்கு தீட்டு. கொள்ளையடிப்பது தான் அவர்கள் வழக்கமே தவிர வணிகம் செய்து வழக்கம் அல்ல. ஆனால் இங்கே நமது மூதாதையர் வணிக நடவடிக்கையின் மூலமாக செல்வத்தை பெருக்கினார்கள். சங்க இலக்கியத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் பொருள் தேடி சென்ற செலவினை பற்றி நிறைய குறிப்புகள் வரும். பொருள் தேடி சென்ற செலவன் ரொம்ப தொலைதூரத்துக்கு போயிருப்பான், வட இந்தியா போயிருப்பான், ரோமாபுரி கூட போயிருப்பான். கடலோடிகள் நீரை தாண்டுவது அவனுக்கு தீட்டு கொண்டு வந்து விடாது. ஆகவே கடலோடிகளாக இரு இருப்பவர்கள், வாணிகம் செய்பவர்கள், இந்த நாகரிகத்தை கொண்ட பண்பு, உயர்ந்த கேட்ட பண்பு. அதில் இருக்கிற அந்த நடனமாதர் சிலையெல்லாம் வந்ததுன்னா பல கலைகள் இருந்ததுன்னு தெரியுது.
பல தொழில்கள் இருந்ததுன்னு தெரியுது. அந்த கட்டிடக்கலையை பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட நகரம்னு வருது. நகரம் திட்டமிடப்பட்ட நகரம். நேர் வாக்கில் வந்து வீதிகள் இருக்கும். வீதிக்கு நடுவில் வந்து கழிவுநீர் கால்வாய் இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் கழிவுநீர் சிறு கழிவுநீர்கள் இதில் வந்து கலக்கும். அது மூடப்பட்ட கால்வாய். இடைவெளி விட்டு அதை திறக்கின்ற ஒரு ப்ரொவிஷன் வேற கொடுத்துருந்தாங்க சுத்தப்படுத்துறதுக்காக. இந்த நீர் நகரத்திற்கு வெளியே செல்லும். இந்த அளவு அற்புதமாக இருந்தாங்க. அதை தவிர இந்த நீர் வசதி, கிணறு, இது அரப்பால வந்து வீட்டுக்கு ஒரு கிணறு இருந்திருக்கு. mohenjodaro ல ரெண்டு வீடு மூணு வீட்டுக்கு ஒரு கிணறு மாதிரி இருக்குது. எந்த நகர இதில் ஏறக்குறைய ஐநூறு ஆயிரத்துக்கு மேலே இந்த சிந்துவெளி ந நகர இடிபாடுகள் கண்டெடுக்கப்பட்டன. எந்த ஒரு இடிபாட்டிலையும் நாம் பார்க்குற விசித்திரமான விஷயம் என்னவென்றால், egypt இல் போனால் நம்ம சிலைகளை பார்க்குறோம், பாரோ கோவிலை பார்க்குறோம். சுமேரியாவில் போனால் மார்டக் போன்ற கடவுளருக்கு கோவில்களை பார்க்குறோம். இங்கே எந்த கோவில் ஸ்ட்ரக்சரும் கிடையாது, எந்த பெரிய சிலைகளும் கிடையாது. இருக்கிறதெல்லாம் இந்த முத்திரைகளில் அல்லது சிறிய மண், இந்த சுடுமண் இதில் வர்ற சிலைகளை மட்டும்தான் பார்க்குறோம். முத்திரைகளில் தான் வந்து வழிபாட்டு முறைகளை கண்டறிய முடிகிறதே தவிர கோவில்கள் மூலமாக கண்டறியப்படுவதில்லை. ஆகவே இங்கு ஒரு வாழ்க்கையின் வசதிகளை நம்பி அதற்காக இணைந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை, உச்சமான வாழ்க்கை திராவிட நாகரிகம் இருந்ததுங்கிற ஒரு செய்தியே முதல்ல வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அது இந்தியா என்பது வேதத்திலிருந்து துவங்கவில்லை, அதற்கு முன்னரேயே துவங்கிவிட்டது. நல்ல வெளிர் நிறம் கொண்ட மக்கள் அல்லது சிவப்பு நிற மக்கள் அல்லது சூரியனை போன்ற உழையுடைய மக்களால் இந்த நாகரிகம் வரவில்லை. அத்தகைய ரிஷிகளால் இந்த நாகரிகம் வரவில்லை. கருநிறம் கொண்ட மக்களால் இந்த நாகரிகம் உருவாக்கப்பட்டதுங்கிற உண்மையை மார்ஷல் அறிக்கை வெளிக்கொண்டு வந்தது. இப்போ இந்தியாவில் நாகரிகம் என்பது புரோகிதத்திலும் துவங்கவில்லை, உழைப்பிலிருந்து துவங்கி விட்டது. இந்த உண்மைதான் ஆதிக்க பிரிவினருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி விட்டது.